எடப்பாடி பச்சை துரோகி பொன்னையன் அந்தர் பல்டி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. சமீப வருடங்களாகவே அதிமுக பல தோல்விகளைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருக்கிறார். இப்போ பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி நியமிக்கப்பட்டதிலிருந்தே அடுத்தடுத்த தேர்தல்கள் அனைத்திலுமே தோல்வி என்பதுதான் மிஞ்சிருக்கிறது. அதைத்தான் ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா அம்மையார் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும் அனைவருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும். அப்படி இல்லாமல் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனித்து போட்டியிட்டால் 2026ஓடு அதிமுக கட்சியை இழுத்து மூடி விடுவார். அதிமுக அம்மா மற்றும் நமது எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு மிகப்பெரிய இயக்கமாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை முற்றிலுமாக அழித்து விடப் போகிறார் நமது எடப்பாடி அப்படின்னு சொல்லித்தான் தற்போது தமிழகம் முழுவதுமே ஒரு புறத்தில் சசிகலா அம்மையார் சுற்றுப்பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு புறத்திலே தொண்டர்களை எப்படியாவது ஒருங்கிணைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நமது அதிமுகவிற்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகளாக உள்கட்சி பிரச்சனை என்பது ஏகப்பட்டது போய்கொண்டிருப்பதாகத்தான் தகவல் சொல்லிட்டு. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ், சசிகலா இந்த 2 நபரில் யாரேனும் ஒரு நபரையாவது நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்து கொண்டால் மட்டும்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை படைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 நபரில் யாரேனும் ஒரு நபரை சேர்த்தால் கூட இன்னொரு நபர் எளிதாக உள்ளே வந்து விடுவார். நாம் சொல்லக்கூடியதை நம்முடைய கட்சி நிர்வாகிகளை கேட்காமல் போய்விடுவார்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் இந்த 2 நபர்களையுமே உள்ளே விடுவதற்கு கதவுகளை சாத்தி வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படிப்பட்ட சூழலில் இந்த 6 அமைச்சர்கள் தற்போது போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான நபர் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் அவர்கள். பொன்னையனை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைய தினத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவிற்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது வெளியாகி எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 அதிகப்படியான கூட்டணி கட்சிகளை சேர்த்துக் கொண்டு எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும். அதாவது நாம் பதவியேற்றதிலிருந்து தோல்வி தோல்வி அப்படிங்கிறதை எப்படியாவது முறியடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்தாலுமே அதிமுக ஒன்றுபடாமல் கண்டிப்பாக ஜெயிப்பது என்பது மிக கடினமான ஒன்றாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அரசியல் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சசிகலா அம்மையாரோ அல்லது ஓபிஎஸ்ஏ உள்ளே வரக்கூடிய சூழ்நிலையை மட்டும் ஏற்பட்டு விட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்கள் குறைக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.